இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரோம்பு நோன் வச்சாங்க மாரசாலெல்லாம் நோம்பு வைக்க சொல்லி பச பசங்கள்லாம் வச்சுருந்தாங்க அதுவும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க சரி ரெண்டு நாளுக்கு முன்பாக ரெண்டு நோன்பு வைக்கும்படி சொன்னாங்க சில முஸ்லீம்கள் வச்சாங்க அது மார்க்கத்தில் உள்ளதான் கேட்குறாங்க அதான் பராத்திரவும் சொல்லுவாங்கள்ல ஷாபான் மாதத்தினுடைய பிறை பதினைந்தாம் நாள் அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷமான நாள் என்று சொல்லிக்கொண்டு பராத்திரவும் பராவுனா என்னவா அது ஒரு புனித இரவு அந்த இரவுல தான் குரான் அல்லப்பட்டது அந்த இரவுல தான் ரிஸ்க் வழங்கப்படுகிறது அந்த இரவுல தான் பறக்கத்து கிடைக்குதே அந்த இரவுல பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்றெல்லாம் இவர்கள் பல காரணங்களை சொல்லிக்கொண்டு அந்த இரவில் அந்த நாளில் நோன்பு நோறுக்கிறார்கள் பள்ளிவாசல சிறப்பு தொழுகை நடத்துகிறார்கள் மகிழ்ப்பு நேரத்தில் மூன்று யாசின் ஓதுகிறார்கள் ஒரு யாசின் பறக்கத்து கிடைக்க இன்னொரு யாசின் பாவ மன்னிப்பு பெறுவதற்கு என்று பல காரணங்களை சொல்லிக்கொண்டு இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துறாங்க நோன்பு வைக்கிறாங்க இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை உபரி நோன்பு அனைவரையும் இந்த நாளில் நோன்பு இங்கே நம்ம சொல்வதாக இருந்தால் அதை சொல்ல சொல்லித்தரணும் நபியல் அல்நாஹிம் நமக்கு என்ன சொல்லி திருந்தாங்க வாரத்தில் ரெண்டு நாள் திங்கள் வியாழன் நோன்பு வைக்கலாம் அது உபரி நபிலான நோன்பு உபரியான நோன்பு அப்போ திங்கள் வியாழன் நீங்கள் வசதிப்பட்டவர்கள் அவங்கவுங்க விரும்புகிற அடிப்படையில் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம் இது அல்லாமல் எல்லோரையும் நோன்பு நோர்க்கும்படி நம்ம சொல்வதாக இருந்தால் அது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கணும் முகர்ற மாதத்தினுடைய ஆசுரா நோன்பு இருக்குல்ல ஆசுரா நோன்பு அது நாம வைக்கிறமா ரசுல்லா சொல்லி தந்தாங்களா நபி சொன்னாங்க நோன்பு வைங்கன்னு சொன்னாங்க வைக்கிறோம் அரஃபா நோன்புங்கிறது எப்போ துலகஜி மாசத்தினுடைய பிறை ஒன்பதாம் நாள் அரபாவுடைய நோன்பு வைக்கணும் அரபாவுடைய நோன்பு வைக்கிறமே அந்த அரபாவுடைய நோன்பு நாமா நோன்பு நோக்கிறோமா ரசுல்லா சொல்லி தந்தாங்களா ரசுல்லா சொல்லி தந்தாங்க அப்ப இப்படி எந்த நோன்பு நோப்பதா இருந்தாலும் எல்லா மக்களையும் நோன்பு சொல்வதாக இருந்தால் இருந்தா அல்லாரசு சொல்லித்தரணும் அல்லா அரசு சொல்லித்தராம இவர்களாக ஷாபான் மாதம் பதினஞ்சு வந்துருச்சுன்னா பராத் இரவு அந்த இரவுல நோன்பு வைக்கிறோம் என்று மக்களுக்கு சொல்றாங்க வழிபாடு ஏற்கப்படாது நபி அல்லாஹிம் அவர்கள் சொல்கிறார்கள் மண் அமிலா அமலன் லைசா அலைகி ரத்துன் நாம் உத்தரவிடாத ஒரு அமலை யார் செய்வாரோ அது அல்லாஹ்வால் ஏற்கப்படாது நிராகரிக்கப்படும் அந்த நோன்பு ஏற்கப்படாது அல்லாஹிடத்தில் மறுக்கப்படும் அவர்கள் அது உண்மையை புரிந்து கொண்டு மார்க்கத்தின் உள்ளதுபடி செயல்பட முன்வர வேண்டும் என்கிற செய்தியை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹா